இன்றைக்கி இந்த வீடியோவில் அமரன் அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த படம் வந்து வர்ற தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து சிவா கார்த்திகேயன் வந்து கதாநாயகன் நடிச்சிருக்காங்க. சாய் பல்லவி கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா புவன் அரோரா, ராகுல் போஸ், லாலு, ஸ்ரீகுமார், ஷியாம் மோகன் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ட் பண்ணியிருக்கிறாருங்க. அவரே தான் இந்த படத்துக்கு கதை வசனமும் எழுதியிருக்கிறாருங்க. இசை வந்து பிரகாஷ்குமார் இந்த படத்துக்கு பண்ணியிருக்கிறாருங்க. தயாரிப்பாளர் வந்து கமலஹாசன், மகேந்திரன், விவேக் கிருஷ்ணானி இவங்க பண்ணியிருக்கிறாங்க. ராஜ்குமார் பிக்சர்ஸும் சோனி பிக்சர்ஸும் சேர்ந்து இந்த தயாரிப்பு நிறுவனம் இந்த படம் பண்ணியிருக்கு. கரைவாணன் இந்த படத்தை எடிட் பண்ணியிருக்கிறாருங்க. தமிழ் மொழியில் மட்டும்தான் எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய பட்ஜெட் 200 கோடி ரூபாய்ங்க. இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் 150 கோடி ரூபாய் வரும்னு எதிர்பார்க்குறாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.